உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சகல துக்கமும் மர சகல சற்குணம் வர தரணியில் புகழ் பெற தகமை பெற்றுனது பொற்சரணம் எப்பொழுதும் நட்பொடு நினைத்திட அருள் தருவாயே. நினைத்த காரியம் அனுகூலமே புரி பெருமாளே நின் அருள் தாராய். ஏழைக்கிறங்கும் பெருமாளே நின் அருள் தாராய். ஏழைகள் வியாகுலும் இதேதென வினாவில் உனை ஏவர் புகழ்வார் முறையும் என் சொல்லாதோ. ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. குறிஞ்சி வாழும் மறவர் நாயக ஆதி விநாயகர் இளைய நாயக காவிரி நாயக வடிவிநாயக ஆனதன் நாயக எங்கள் மானின் மகியும் நாயக தேவர்கள் நாயக கௌரி நாயகனார் குருநாயக வடிவதாமலையாவையும் மேவிய தம்பிரானே. ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. சிவத்தின் சாமி மயில் மிசை நடிக்கும் சாமி சிவத்தின் சாமி மயில் மிசை நடிக்கும் சாமி யமதுளம் சிறக்கும் சாமி சுரூபமிதொலி காண சிரிக்கும் சாமி பிறவியை ஒழிக்கும் சாமி பவமதை தெரிக்கும் சாமி முனிவர்களிடமேவும் சிவத்தின் சாமி மயில் மிசை நடிக்கும் சாமி யமதுளம் சிறக்கும் சாமி சொரூபமிதொலி காண செழிக்கும் சாமி பிறவியை ஒழிக்கும் சாமி பவமதை தெரிக்கும் சாமி முனிவர்களிடமேவும் தவத்தின் சாமி புரிபிழை பொறுக்கும் சாமி குடிநிலை தரிக்கும் சாமி அசுரர்கள் பொடியாக சதைக்கும் சாமி எமை பணி விதைக்கும் சாமி சரவண தகப்பன் சாமி எனவரோ பெருமாளே. சரவண் தகப்பன் சாமி எனவரோ பெருமாளே.
கலக்குண்டாகு புவிதனில் எனக்குண்டாகு பணிவிடை கணக்கு உண்டாதல் திருவுளம் அறியாதோ. ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. திக்கு முகிலாட அரியாட அயனாட சிவன் ஒத்து விளையாட பறையாட வரராட. திக்கு முகிலாட அரியாட அயனாட சிவன் ஒத்து விளையாட பறையாட வரராட. பல திக்க சுரர்வாட சுரர்வாட மறைபாட எதிர்கலமீதே எத்திசையும் நாடி யமனார் நினமோடாட. பலமிக்க நரியாட கழுதாட கொடியாட சமர் எற்றி வருபோத கணமாட ஒளியாட விடும் வடிவேலா ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே.